நீ கருப்பா இருக்க, உன்னெல்லாம் எவன்டா ஹீரோவா போட்டதுன்னு புறக்கணிக்கப்பட்ட நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறதே நம்ம தளபதி விஜய் தான். தன்னோட ஆரம்ப காலத்துல சினிமா பயணத்துல மனுஷன் படாத கஷ்டமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். தளபதி விஜய் கடின உழைப்பு, தன்னம்பிக்கை மற்றும் சின்சியரான நடிப்பின் மூலமா தான் இன்னைக்கு ஒரு முன்னணி ஹீரோவா மாறியிருக்காரு. இப்ப நீங்க தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு தளபதி விஜயை ஆரம்பத்துல யாருமே கண்டுக்கல. இன்னும் சொல்லப்போனா அவரோட தோற்றம் மற்றும் தோல் நிறத்தை வச்சு எழுதாத பேட் கமெண்ட்ஸே கிடையாது. இப்பெல்லாம் சோசியல் மீடியா இருக்கு, அந்த டைம்ல அது கிடையாது. சோசியல் மீடியால கூட விட்டுறலாம். ஆனா ஓப்பனா பத்திரிகைகள்லயே விஜயை பத்தி எக்கச்சக்கமா மோசமா எழுதியிருக்காங்க. விஜயை பத்தி ஒரு நியூஸ் வந்துச்சு அப்படின்னாலே அது மோசமான விமர்சனமா மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு விஜயை நொந்து போக வச்சிருக்காங்க. ஆனா மனுஷன் தன்னோட தன்னம்பிக்கையை என்னைக்குமே விட்டது கிடையாது. தன்னோட திறமை மற்றும் மாசான ஸ்கிரீன் அப்பியரன்ஸ் மூலமா இன்னைக்கு தென்னிந்திய சினிமாவிலேயே மிகப்பெரிய ஸ்டாரா இருக்காரு விஜய். விஜய்க்கு ஆட தெரியாதுன்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, ஆடி காமிச்சாரு. விஜய்க்கு நடிக்க தெரியாதுன்னு சொன்னாங்க, நடிச்சு காமிச்சாரு. விஜய் அழகா இல்ல அப்படின்னு சொன்னாங்க, ஆனா இன்னைக்கு மனுஷன் பார்க்க எவ்வளவு அழகா இருக்காரு. விஜய்க்கு பாட தெரியாதுன்னு சொன்னாங்க, பாடியும் காமிச்சாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆர்யா. சிலருக்கு ஆர்யா இந்த லிஸ்ட்ல இருக்கிறதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்ப நீங்க பாக்குற மாதிரி ஆர்யா இவ்வளவு பிரைட்டாலாம் முன்னாடி இருக்க மாட்டாரு. ஆர்யாவா ஆரம்பத்துல பாக்குறதுக்கு ஹீரோ மாதிரியே இருக்க மாட்டாரு, ஏதோ லோக்கல் கை மாதிரி இருக்கும். ஆர்யாவோட அழகை பத்தியும் டார்க் ஸ்கின்னான டோன் பத்தியும் எக்கச்சக்க விமர்சனங்கள் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இவனெல்லாம் எவன்டா ஹீரோ ஆக்குனதுன்ற வரைக்கும் ஆர்யாவை பத்தி எக்கச்சக்க கேள்விகள் வந்திருக்கு. ஆனா தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பு காரணமா முக்கியமா இந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கறதுக்காக தான் ஆர்யா ஃபிட்னஸ் கொள்ளையே வந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி உண்மையாவே ஒவ்வொருத்தங்களுக்குமே மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். வாழ்க்கையில அடிபட்டு அடிபட்டு சினிமாக்கு வந்தவர் தான் விஜய் சேதுபதி. ஆரம்பத்துல துணை நடிகரா மட்டுமே சினிமாவுல அறிமுகமாயிருக்காரு. இப்ப விஜய் சேதுபதி நடிச்ச சில படங்களை சொல்லுங்க அப்படின்னா நிறைய படங்களை நீங்க ஈஸியா சொல்லிருவீங்க. ஆனா ஆரம்பத்துல இவர் கண்ணுக்கே தெரியாத எத்தனை கேரக்டர்ல நடிச்சிருக்காரு தெரியுமா? அதுக்கப்புறமா தான் படிப்படியா பீஸா, சூதுக்கவும், நைன்டி சிக்ஸ், பாலிவுட் சினிமாவுல ஜவான், அதுக்கப்புறமா மகாராஜா அப்படின்னு இப்போ கொடிகட்டி பறந்துட்டு இருக்காரு. கூடவே மக்களோட செல்வனாகவும் விஜய் சேதுபதி மாறினாரு. விஜய் சேதுபதி நர தோற்றத்தால சாதாரணமான ஆள் தான். ஆனா அவரோட நடிப்பு திறமையை பத்தி நம்ம பேசியே தீரணும். சினிமாவுல உச்சம்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது யோகி பாபு. யோகி பாபு எந்த அளவுக்கு நல்ல மனுஷன் அப்படின்னா ஓப்பனா அவரை பத்தி என்ன ஒரு கமெண்ட் அடிச்சாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சினிமாவோட ஆரம்ப காலத்துல நிறைய கஷ்டங்களை பார்த்திருக்காரு. என்ன சொல்ல போனா பன்னி மூஞ்சி வாயா அப்படின்னு அவரை ஓப்பனா கிண்டல்லாம் பண்ணிருக்காங்க. அதையுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த கேரக்டர்ல நடிச்சு கொடுத்திருக்காரு. ஆரம்பத்துல இவரை காமெடி ஆக்டர்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா காமெடியிலையும் சைடு ரோல் வரும்ல, அதை மட்டும் தான் நடிச்சிட்டு இருந்தாரு. ஒரு காலகட்டத்துல எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைக்குது, அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு காமெடியில இவரை விட்ட ஆளே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நம்ம தமிழ் சினிமாவுல உயர்ந்து வந்திருக்காரு. மற்ற நடிகர்கள் எல்லாருமே காமெடியில இருந்து ஹீரோவா மாறினாலும் இப்போ யோகி பாபு கிடைக்கக்கூடிய சான்ஸை பயன்படுத்தி காமெடியாவும் நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு ரீசெண்டா வந்த ஏஸ் படமும் ஒரு எக்ஸாம்பிள். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கதிர். சினிமாவுல தன்னோட கடின முயற்சியால ஹீரோவா வலம் வரக்கூடியவர் தான் கதிர். மத யானை கூட்டம் படத்துல தன்னோட தோரணையான நடிப்பை வெளிக்காட்டி ரசிகர்களோட கூட்டத்தை சேர்த்துட்டாரு. அதுக்கப்புறமா பரியேறும் பெருமாள் மிகப்பெரிய பேரை இவருக்கு வாங்கி கொடுத்துச்சு.
அதுக்கப்புறமா சர்வர், தாளமயம் இந்த மாதிரி எக்கச்சக்க ஹிட் படங்களை கொடுத்து ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாரு. சினிமா துறையில ஜெயிக்கிறதுக்கு கலர் ஒரு மேட்டரே இல்லை அப்படின்னு கதிர் நிரூபிச்சிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.